அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்படி இருக்க வேணும், எந்த நாளில் துவங்கி எந்த நாளில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், எந்த நாளில் இரவு கண் விழிக்க வேண்டும் என்பதை பற்றி தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி திருநாள் தான். வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருந்து வழிபட்டாலே வருடத்தில் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்த வழிபாட்டு பலனை பெற முடியும். இருப்பதிலேயே மிக உயர்ந்த பலனை தரக்கூடிய விரதமாக கருதப்படுவது, பெருமாளின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற விரதமாக கருதப்படுவதும் வைகுண்ட ஏகாதசி. இந்த விரதத்தை எந்த நாளில் எப்படி துவங்க வேண்டும், எந்த நாளில் கண் விழிக்க வேண்டும், எப்போது விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது 3 நாட்கள் இருக்கக்கூடிய விரதம் ஆகும். அதாவது தசமி திதியின் துவங்கி ஏகாதசி திதியின் உபவாசமாக இருந்து துவாதசி திதியில் பாராயணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:03 வரை தசமி திதி உள்ளது. அதற்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கி ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 வரை உள்ளது. துவாதசி திதி ஜனவரி 11ஆம் தேதி காலை 8:13 வரை உள்ளது. ஏகாதசி விரதத்தை அன்று இருப்பவர்கள் ஜனவரி 9ஆம் தேதி அன்று பகல் பொழுதும் உணவு சாப்பிடுவதை நிறுத்தி கொண்டு பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் அரிசி உணவை எடுத்துக்கொள்ளலாம். எளிமையான உணவுகளையும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு பெருமாள் கோவில்களில் நடைபெறும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வின் தரிசித்த பிறகு அன்று பகல் பொழுதின் தூங்காமல் உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை தொடர வேண்டும். ஜனவரி 10ஆம் தேதியன்று இரவு கண் விழித்து ஜனவரி 11ஆம் தேதி காலை பாராயணம் செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி முறை ஜனவரி 10ஆம் தேதி காலை 8:13 மணியுடன் துவாதசி நிறைவடைந்துவிடும். அதனால் அதற்கு முன்பாக அனைத்து விதமான காய்கறிகளையும் சேர்த்து சமைத்து பெருமாளுக்கு தாழிகை போட்டு நெய்வேத்தியம் செய்துவிட்டு பிறகு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி பாரணையில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியன கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். காலையின் பாரணை செய்து முழு உணவாக எடுத்துக்கொள்ள பிறகு பகலின் எளிமையான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகே விரதத்தை முழுவதுமாக நிறைவு செய்துவிட்டு நம்முடைய வழக்கமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜனவரி 9ஆம் தேதி அன்று இரவு தூங்கலாம். ஜனவரி 10ஆம் தேதி இரவு தான் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி 11ஆம் தேதி பகலில் தூங்காமல் அன்று இரவு தான் தூங்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆனால் வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வு சொர்க்கவாசல் திறப்புதான். அதனால் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று சொர்க்கவாசல் கடந்து வந்து நமக்கு அருள்பாலிக்கும் பெருமாளை கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டும். விரதம் இருக்கும் 3 நாட்களும் பெருமாளின் திருநாமங்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
பௌர்ணமி விரதம், சஷ்டி விரதம், சனிக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் என்று பல வகையான விரதங்கள் இருந்தாலும் ஏகாதசி விரதத்துக்கு தனித்துவமான மகத்துவம் உண்டு. ஏற்றம் தரும் ஏகாதசி விரதம் எப்படி கடைபிடிப்பது, அதன் பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எத்தனை விரதங்கள் இருந்தாலும் அத்தனை விரதங்களும் ஏகாதசி விரதத்திற்கு நிகராகாது. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த விரதத்தை இன்றும் பலரும் மேற்கொள்வதில்லை. ஏகாதசி விரதத்தை மகிமையை முதலில் அறிந்து கொள்ளலாம். திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் அயராது பாடுபட்டனர். அப்போது ஏகாதசி திருநாளில் அமிர்தம் வெளிப்பட்டது. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி என்று தேவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. எனவே ஏகாதசி அன்று விரதம் அனுஷ்டிப்பது மிகவும் உத்தமமானது. அன்று முழுவதும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். இரவில் உறங்காமல் விழித்திருந்து பகவான் மகாவிஷ்ணுவின் திருநாமங்களை ஜபித்தபடி பகவானை வழிபட வேண்டும். இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் இந்த பிறவியின் நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள் மற்றும் நீடித்த புகழ் அனைத்தையும் இறைவன் அருள் புரிவார். மறுமையில் வைகுண்ட வாசத்தை இறைவன் அருள்கிறார். ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதால் மனித மனத்தின் மும்மலங்களான கோபம், குரோதம், மாச்சரியங்கள் விலகி எண்ணங்கள் தூய்மை அடையும். இப்பிறவியில் நாம் செய்த பாவங்கள் விலகி ஏற்றம் தரும் வகையிலான இனிய வாழ்க்கை அமையும். மனதை ஒருநிலைப்படுத்தி முழு நாளும் உபவாசம் இருப்பது மிகவும் விசேஷமானது. ஏகாதத்தில் பேச்சின்றி ஏகாதசி வசி ஏகாம்பர அருளா முதல் புசி என்பது அன்றோர்களின் அருள்வாக்கு. ஏகாதசி உபவாசம் இருப்பது இந்த ஜென்ம அவை நமக்கு கொடுத்த பரம்பொருளுக்கும் நாம் செலுத்தும் நன்றி காணிக்கை என்று தர்மசாஸ்திரம் உரைக்கிறது. எனவே இந்த நாளில் விருந்து, கேளிக்கை போன்றவற்றில் கலந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசிகள் வருகின்றன. ஓராண்டில் மொத்தம் 25 ஏகாதசிகள் வரும். வருடங்களின் ஒரு ஏகாதசி அதிகமாக 25 ஏகாதசிகளும் வருவதுண்டு. இவற்றுள் மார்கழி மாதம் வளர்பிறையில் வருவது மோட்ச ஏகாதசி. இதையே வைகுண்ட ஏகாதசி என போற்றப்படுகிறது. புண்ணியமிகு இந்த திருநாளின் பெருமாளை வழிபடுபவர்களுக்கு வைகுண்டம் பெறும், அவர்களின் முன்னோர்களுக்கு முக்தியும் கிடைக்கும். அன்றைய ஏகாதசி மகிமையும் இந்த விரதம் இருப்பதால் உண்டாகும் பலன்களையும் விவரிக்கும் திருக்கதையை இங்கு பார்க்கலாம். ஆலிலை மேல் பள்ளி கொண்ட பெருமாள் தன்னம் நபி கமலத்தில் இருந்து பிரம்மனை படைத்தார். அப்போது பிரம்மனுக்கு அகங்காரம் மேலிட்டது. அதே வேளையில் பகவானின் காதுகளில் இருந்து 2 அசுரர்கள் வெளிப்பட்டார்கள். அகம்பாவம் பிடித்த பிரம்மனை அப்போது கொல்ல முயன்றார்கள். பெருமாள் அவர்களை தடுத்து, பிரம்மனை கொல்லாதீர்கள், உங்களுக்கு வேண்டிய வரத்தை நானே தருகிறேன் என்றார். கொஞ்சம் இறங்கி வந்தால் தெய்வமாகவே இருந்தாலும் அலட்சியப்படுத்துவது என்பது அசுரர்களின் சுபாவம். அசுரர்களின் அலட்சியமாக நீ என்ன எங்களுக்கு வரம் கொடுப்பது, நாங்கள் உனக்கே வரம் தருவேன் என்கின்றார்கள். சுவாமி சிரித்தார். அப்படியா, சரி. இப்படி அகங்காரம் கொண்ட நீங்கள் என்னால் வதம் செய்யப்பட வேண்டும். அதன் பிறகு ராட்சசர்களாகவே பிறக்க வேண்டும் என்றார். அசுரர்கள் திகைத்தார்கள். சுவாமி, தாங்கள் இவ்வாறு எங்களுக்கு தண்டனை அளிக்கக்கூடாது. தங்களோடு ஒரு மாத காலம் நாங்கள் சண்டையிட வேண்டும். அதன் பிறகு தங்களுடைய அருளினால் நாங்கள் சித்தி அடைய வேண்டும் என வேண்டினார்கள். அங்கே அதிசேஷன் மேல் இருக்கும் ஆனந்தனின் திவ்ய மங்கள வடிவம் கண்டு பரம ஆனந்தம் அடைந்தார்கள் அசுரர்கள். அவர்கள் வேண்டியபடியே ஒரு மாத காலம் போரிட்டு பிறகு அவர்களை வதைத்தார் பெருமாள். இறுதியில் மகாவிஷ்ணுவின் குணங்கள் எல்லாவற்றையும் உணர்ந்த அசுரர்கள், தெய்வமே, தாங்கள் பரமபதத்தில் நாங்கள் நித்திய வம்சம் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டார்கள். ஒரு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி என்று வடக்கு நுழைவாயிலை திறந்த பகவான் அதன் வழியாக அசுரர்கள் பரமபதத்தில் சேர்ந்தனர். பிரம்மா முதலான எல்லோருக்கும் பகவானான தங்களை ஆச்சரியவதமாக பிரதிஷ்டை செய்து மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி என்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுகிரகத்தை உற்சாகமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று வடக்கு நுழைவாயின் வழியாக வெளியே எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களும் தங்களுடன் வடக்கு நுழைவாயின் வழியே வெளியே வருபவர்களும் அவர்கள் எவ்வளவு பெரும் பாவிகளாக இருந்தாலும் மோட்சம் அடைய வேண்டும். இதுவே எங்கள் பிரார்த்தனை என்று வேண்டினார்கள். அப்படியே ஆகும் என அருள் புரிந்தார் அச்சுதன். வைகுண்ட ஏகாதசி என்று வைகுண்ட வாசலை தரிசிப்பவர்கள் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என நமக்காக அன்றே அசுரர்கள் வேண்டி இருக்கிறார்கள். ஒப்பில்லாத சுவாமியும் அதற்கு ஒப்பாத தந்திருக்கிறார்கள். எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் இல்லத்தில் விரதம் இருந்து வழிபடுவதுடன் பெருமாள் கோயில்களின் சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்தில் கலந்து கொள்வதாலும் பெருமாளை தரிசித்து வழிபடுவதாலும் இன்மை செழிக்கும், மறுமை சிறக்கும், சகல சௌபாக்கியங்களும் செழிக்க அருளும் ஏகாதசி. கம்பன் என்னும் நகரை மன்னர் வைகஸ்னர் ஆண்டு வந்தார். குடிமக்களுக்கு குறையாது இல்லாத ஆட்சி. ஆனால் மன்னருக்கு ஒரு நாள் இரவு மன்னர் ஒரு கனவு கண்டார். அது அவருக்கு துயரத்தை விளைவித்தது. பொழுது விடிந்ததும் வேகத்தின் கரை கண்டவர்கள் அழைத்தனர். உத்தமர்களே, நேற்று இரவு நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். என் முன்னோர்கள் நரகத்தில் விழுந்து துயரப்படுகிறார்கள். என்னை பார்த்து, மகனே, நாங்கள் படும் துயரம் உன் கண்ணில் படவில்லையா? இந்த நரகத்தில் இருந்து எங்களை விடுவிக்க ஏதாவது வழி செய்ய மாட்டாயா என்று கதறி அழுதார்கள். இதற்கு என்ன அர்த்தம்? நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள்தான் சொல்ல வேண்டும் என்று வேண்டினார் மன்னர். மன்னா, பர்வதர் என்று ஓர் முனி சிஸ்டர் இருக்கிறார். உன் முன்னோர்கள் ஏன் நரகத்தில் இருக்கிறார்கள். அவர்களை எப்படி கரை ஏற்றுவது என்பதெல்லாம் அவருக்குத்தான் தெரியும். அவரிடம் போ என்று வழிகாட்டினார்கள் உத்தம வேதியர்கள். மன்னர் உடனே பர்வதத்தை தேடி போனார். அவரிடம் தான் கண்ட கனவை சொல்லி தன் வருத்தத்தை நீக்குமாறு வேண்டினார். உடன் கண்களை மூடி சிறிது நேரம் தியானித்த பர்வத முனிவர் பின் கண்களை திறந்து எதிரின் கைகூப்பி நின்றிருந்த மன்னரிடம் சொல்லத் தொடங்கினார். வகஸ்னஷா, உன் தந்தை அரசன் என்ற பதவி போதையின் மனைவியை அலட்சியம் செய்தான். இல்லற தர்மத்தில் ஈடுபடுபவர்கள் நல்ல பிள்ளை பிறக்க வேண்டும் என்பதற்காக மனைவியுடன் சேர வேண்டிய காலங்களில் சேர வேண்டும் என்பதை மறந்தான். அந்த பாவம்தான் அவனுக்கு நரகம் கிடைத்திருக்கிறது. நீ உன் மனைவி மக்களுடன் மோட்ச ஏகாதசி விரதத்தை முறைப்படி கடைபிடித்து பரவாசுதேவனான பகவானை பூஜை செய். அதன் பலனை உன் முன்னோர்களுக்கு அர்ப்பணம் செய். அவர்களுக்கு நரகத்தில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொன்னார் பர்வதர். வகனஷ்ணரும் மோட்ச ஏகாதசி விரதம் இருந்து பலனை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்தார். அதன் பலனாக அவன் முன்னோர்கள் நரகத்தில் இருந்து விடுதலை பெற்று மகனுக்கு ஆசி கூறினார்கள். அன்று முதல் வகனஷ்ணர் மோட்ச ஏகாதசியை கடைபிடித்து சிறப்படைந்தார். ஆம், நமக்கு நம் முன்னோர்களுக்கும் நற்கதி தரக்கூடியது ஏகாதசி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.